நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
காங்கிரசுக்கு தேர்தல் வெற்றியே பிரதானம். நாட்டின் பாதுகாப்பில் எப்போதும் சமரசம். எஸ் ஐ ஆர் எதிர்ப்பு விவகாரத்தில் அமித் ஷா காட்டம். பிரதமர் மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைத்து உரையாற்றினார். உலக மக்களால் விரும்பப்படும் ஆகச்சிறந்த தலைவர் நரேந்திர மோடி. அவரின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளில் நடக்கும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ள அனைவருக்கும் வாழ்த்துகள். உலகின் படைப்பு கடவுளாக விளங்கும் விஸ்வகர்மா ஜெயந்தியும் மோடியின் பிறந்த நாளும் இந்த ஆண்டு ஒரே நாளில் வந்ததில் மகிழ்ச்சி. பல தலைவர்களும் தங்கள் பிறந்த நாளை பல்வேறு வகையில் கொண்டாடுகின்றனர். ஆனால் நரேந்திர மோடி தன் பிறந்த நாளை நாட்டு மக்களுக்கான சேவையாகவே கொண்டாட விரும்புகிறார். மோடி பிரதமரானதிலிருந்து கடந்த பதினோரு ஆண்டுகளாக செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை மக்கள் சேவையாகவே அவரது பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அதன்படி வார்டுகள், பஞ்சாயத்துகள், கிராமங்கள், நகரங்கள் வரை பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அதேபோல் இன்றும் பதினேழு நலத்திட்டங்கள் துவங்கி வைக்கப்பட்டுள்ளன. பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியில்தான் இருபத்தைந்து கோடி பேர் ஏழ்மையிலிருந்து மீட்கப்பட்டனர். நாட்டு மக்களிடையே மோடி எவ்வித பாகுபாடும் காட்டியதில்லை. அனைத்து தரப்பினரையும் ஒன்றாக பாவிக்கிறார். Surgical strike, air strike, operation Sindoor என அடுத்தடுத்த நடவடிக்கைகளால் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு சரியான பாடம் புகட்டி நாட்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்தவர் மோடி. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டவே முடியாது என்றவர் ராகுல். ஆனால் அதை சாத்தியப்படுத்தி நாட்டு மக்களின் ஆசையை நிறைவேற்றியவர் மோடி. தற்போது உலகெங்குமிருந்து பக்தர்கள் ராமரை தரிசிக்க அயோத்திக்கு வருவதை பார்க்கிறோம். காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய ஆர்டிகல் முன்னூற்றி எழுபது நீக்கப்பட வேண்டும் என மக்கள் விரும்பினர். இரண்டாவது முறை பிரதமரானதும் அதை நிறைவேற்றி காட்டினார் மோடி. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் உலக பொருளாதாரத்தில் பதினோராவது இடத்தில் இருந்த இந்தியா மோடியின் ஆட்சியில் நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. விரைவில் மூன்றாவது இடத்தையும் பிடிப்போம். இன்னும் சில நாட்களில் நவராத்திரி உற்சவம் துவங்க உள்ளது. பல பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டுள்ளது. பல பொருட்களின் வரி பூஜ்ஜியமாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்களின் வாங்கும் சக்தி அதிகரிக்கும். அதே சமயம் மக்கள் அனைவரும் உள்நாட்டில் தயாரான சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன். நம் செயல்கள் அனைத்தும் நாட்டு மக்கள் நலன் கருதியும் நாட்டின் முன்னேற்றத்திற்கானதாகவும் இருக்க வேண்டும். ஆனால் காங்கிரசார் அப்படி நினைப்பதில்லை. சட்டவிரோதமாக நம் நாட்டிற்குள் ஊடுருவியவர்களை ஆதரிக்கின்றனர், அவர்களை காப்பாற்ற துடிக்கின்றனர். ஊடுருவல்காரர்களை காப்பாற்றுவதற்காக ராகுல் பேரணி நடத்துகிறார். அவர்களுக்கு ஓட்டுரிமை பெற்று தந்து வாக்காளர் பட்டியலில் அவர்களின் பெயர்களை இடம்பெற முயற்சி செய்கிறார். ஏனென்றால் நம் நாட்டு மக்கள் மீது காங்கிரசுக்கு நம்பிக்கை இல்லை. ஊடுருவல்காரர்களின் ஓட்டுகளால் தேர்தலில் வெற்றி பெற முயற்சிக்கின்றனர். தேர்தல் கமிஷன் நடத்தும் வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த பணியை பாஜக ஆதரிக்கிறது.
போலி வாக்காளர்கள் இல்லாத வகையில் வாக்காளர் பட்டியலை திருத்தும் நடவடிக்கைக்கு வரவேற்கிறது என அமித் ஷா பேசினார். சாராயம் காய்ச்சி விற்பதுதான் திமுக அரசின் கோட்பாடா? நயினார் நாகேந்திரன் கேள்வி. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கை. திமுக ஆட்சியில் சாராயம் குடித்து செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரத்தில் இருபத்தி இரண்டு பேர், கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் உயிரிழந்தனர். இன்னும் எத்தனை உயிர்களை திமுக அரசு காவு வாங்கப் போகிறது? கள்ளக்குறிச்சியில் சாராயம் காய்ச்சியதாக கோவிந்தராஜ் கைது செய்யப்பட்ட போது அவர் திமுக நிர்வாகியே இல்லை என திமுக கதை கட்டியது. தற்போது திமுக கவுன்சிலரும் இளைஞரணி நிர்வாகியுமான சுரேஷ்குமார் சாராயம் காய்ச்சி விற்பனை செய்ததற்காக கைதாகியுள்ளார். இதற்கு திமுக என்ன கதை கூறப்போகிறது? சாராயம் விற்பதுதான் திமுகவின் இளைஞரணி கோட்பாடா? இந்த செயல்களில் ஈடுபடத்தான் திமுக கவுன்சிலர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அறிவுரை வழங்கினாரா? சாராயம் ஆறாக ஓடும் இந்த ஆட்சி பொற்கால ஆட்சியா என நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
சொட்ட சொட்ட நனையுது நமத்து போன கரூர் திமுக மாநாடு, விட்டா போதும் நிர்வாகிகள் ஓட்டம்.
ஆர்வம் இருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் உடன்.
கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கோடங்கிப்பட்டி பிரிவு ரோடு அருகில் திமுக முப்பெரும் விழா நடந்தது. கரூர் மாவட்ட செயலரும் முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜி இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். துணை முதல்வர் உதயநிதி, திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் பாலு, முதன்மை செயலாளர் அமைச்சர் நேரு, துணை பொதுச் செயலர்கள் பெரியசாமி, சிவா, ராசா, கனிமொழி, செல்வராஜ் ஆகியோர் பங்கேற்றனர். கட்சியில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு விருதுகள், பணமுடிப்பு பரிசாக வழங்கப்பட்டது. விழாவில் பங்கேற்ற பெண்களுக்கு சுடிதார் சேலை, ஆண்களுக்கு பேண்ட், டி ஷர்ட் இலவசமாக வழங்கப்பட்டிருந்தது. இதையடுத்து விருதுகள் வழங்கும் போதே லேசாக மழை தூறல் ஆரம்பித்தது. மெல்ல மெல்ல அதிகமாகி கனமழை கொட்டியது. திமுக தொண்டர்கள், கட்சியினரால் அழைத்து வரப்பட்ட மக்கள் பாதியிலேயே வெளியேறினர்.
மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி மக்களின் பேரன்பை பெற்றவர். சட்டமன்றத்தில் திமுகவின் கொறடாவாகவும் இருந்தவர்.
இது ஒருபுறம் இருக்க மேடையில் உதயநிதி, கனிமொழி பேசும்போது அமைச்சர்கள் சேகர் பாபு, காந்தி, கயல்விழி ஆகியோருக்கு அவர்களது உதவியாளர்கள் குடைபிடித்து நின்றிருந்தனர்.
அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற கழக செயலாளர்களே, திராவிட முன்னேற்ற
முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது கனமழை கொட்டியது. அப்போது அமைச்சர்களுக்கு யாரும் குடைபிடிக்கவில்லை. மழையில் நனைந்தபடியே அமர்ந்திருந்தனர். ஒரு சில இடங்களில் பாதுகாவலர்களின் எச்சரிக்கையை மீறி கட்சி நிர்வாகிகள் தடுப்புகள் மீது ஏறி குதித்து வெளியேறினர். இதனால் விழா நடந்த பகுதி முழுக்க பரபரப்பாக காணப்பட்டது.
காட்டுமன்னார்கோவில் சட்டப்பேரவை தொகுதி முன்னாள் உறுப்பினருமான மருதூர் ராமலிங்கம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சிறு பையனாக
ஐபிஎஸ் அதிகாரிகளால் உயிருக்கு ஆபத்து, சவுக்கு சங்கர் டிஜிபியிடம் மனு. சென்னை கீழ்ப்பாக்கத்தில் வசித்து வரும் யூடியூபர் சங்கர் சவுக்கு மீடியா என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார். நேற்று சென்னை மயிலாப்பூரில் உள்ள டிஜிபி அலுவலகத்தில் பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமனை சந்தித்து மனு அளித்தார். அதில் ஐபிஎஸ் அதிகாரிகளான சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் மற்றும் சிபிசிஐடி டிஐஜி வருண்குமார் ஆகியோரால் என் உயிருக்கு ஆபத்துள்ளது. இதனால் எனக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு தர வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. பாறைக்குழியில் குப்பை கொட்ட எதிர்ப்பு, விடிய விடிய விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாநகராட்சியில் தினசரி சேகரமாகும் சுமார் எண்ணூறு டன் குப்பையை கொட்டுவதற்கு காலாவதியான கைவிடப்பட்ட பாறைக்குழிகளைத்தான் மாநகராட்சி நிர்வாகம் பயன்படுத்தி வருகிறது. பாறைக்குழிகளில் குப்பை கொட்டப்படுவதால் சுகாதாரக்கேடு ஏற்படுகிறது என பொதுமக்களும் தன்னார்வ அமைப்பினரும் கூறி வந்தனர். அறிவியல் ரீதியாக சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில்தான் பாறைக்குழிகளில் குப்பை கொட்டப்படுகிறது என மாநகராட்சி நிர்வாகம் விளக்கமளித்து வருகிறது. இந்நிலையில் திருப்பூர் முதலிபாளையம் பாறைக்குழியில் பல ஆண்டுகளாக குப்பை கழிவு கொட்டப்பட்டுள்ள நிலையில் பிஏபி வெள்ளக்கோவில் கிளை கால்வாய் பாதுகாப்பு சங்கத்தினர் பாறைக்குடி நீரின் தன்மை குறித்து ஆய்வு மேற்கொள்ள ஏற்பாடு செய்தனர். ஆய்வறிக்கையின்படி அங்குள்ள நீரில் டிடிஎஸ் அளவு லிட்டருக்கு பதிமூன்றாயிரத்து இருநூறு மில்லிகிராம் என்ற அளவில் இருப்பது தெரிய வந்துள்ளது. டிடிஎஸ் அளவு இரண்டாயிரம் மில்லிகிராம் என்ற அளவில் இருப்பதே மிக பெரும் சுற்றுச்சூழல் பாதிப்பு என்ற நிலையில் முதலிப்பாளையம் பகுதியில் நீர், நிலம், காற்று மிக பெரும் பாதிப்பை எதிர்கொண்டிருப்பது உறுதி செய்யப்பட்டது. பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என கடந்த செவ்வாயன்று விவசாயிகள் கலெக்டர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்த சென்றனர். போலீசார் அவர்களை கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இதையடுத்து அப்பகுதி மக்கள், விவசாயிகள் இரவு முழுக்க உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடிய விடிய தர்ணா செய்தும் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதனால் முதலிபாளையம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இருபத்தி ஒரு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மீது ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் பெரும்பாலான இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று இடி மின்னல் மற்றும் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் செப்டம்பர் இருபது வரை இடி மின்னலுடன் மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய இருபத்தி ஒரு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் மேகமூட்டமாக காணப்படும். சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
உலக ஐயப்ப பக்தர்கள் மாநாடு தடை விதிக்க சுப்ரீம் கோர்ட் மறுப்பு. கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் பம்பை நதிக்கரையில் உலக ஐயப்ப பக்தர்கள் மாநாடு வரும் இருபதாம் தேதி நடைபெறவுள்ளது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட மனுக்களை கேரள ஹைகோர்ட் தள்ளுபடி செய்தது. திருவிதாங்கூர் தேவஸ்தானம் இந்த பக்தர்கள் மாநாட்டை நடத்தலாம் என்றும் அதற்காக கோயில் புனிதம் முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவில் கூறப்பட்டது. மேலும் கூட்டத்திற்காக ஏற்படுத்தப்படும் தற்காலிக கட்டுமானங்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும், சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் உள்ளிட்ட பத்துக்கும் அதிகமான கட்டுப்பாடுகளையும் உயர்நீதிமன்றம் விதித்திருந்தது. கேரள உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனுக்கள் மீதான விசாரணை நேற்று சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பி எஸ் நரசிம்மா தலைமையிலான அமர்வில் நடந்தது. அப்போது கேரள ஹைகோர்ட் உத்தரவில் தாங்கள் தலையிட விரும்பவில்லை என கூறி மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதிகள் ஹைகோர்ட் விதித்த கட்டுப்பாடுகளை முழுமையாக பின்பற்ற வேண்டுமென அறிவுறுத்தினர்.